மூணாறு பெரியவாரை எஸ்டேட் ஆனமுடி சென்டர் டிவிஷனில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மூணாரின் அருகில் உள்ள பெரியவாரை எஸ்டேட் ஆனமுடி சென்ட்ரல் டிவிஷனில் ஸ்ரீ பார்வதி அம்மன், ஸ்ரீ வலம்புரி விநாயகர் கோவிலில் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. காலை 8 மணி அளவில் மூணாறு சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் பூசாரி அவர்கள் சிறப்பு பூஜைகளுடன் கும்பாபிஷேகத்தை துவங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக பெரியவாரை எஸ்டேட் அசிஸ்டன்ட் மேனேஜர், பெரியவாரை மற்றும் ஆனைமுடி பகுதியைச் சேர்ந்த ஃபீல்டு ஆபீசர்களும் கலந்து கொண்டனர். எளிமையாக நடைபெற்ற முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூஜையில் பிரபு ஸ்டுடியோ ஆனைமுடி இவர்களின் குடும்பத்தினர் மற்றும் கோவில் கமிட்டிகள், அந்த பகுதி மக்கள், பொதுமக்கள், பக்தர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக பூஜைகள் சிறப்பாக நிறைவடைந்தது. மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.